அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சத்தோட அருள் அப்படிங்கிறது இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. அதனால் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிச்சிடுங்க. Thank you universe அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அந்த நிலையில இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்வது அப்படிங்கிறது சத்தியமாக நிகழப்போகிறது. அதாவது உண்மையிலேயே அது நிகழப்போகிறது. வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து வகையிலும் தேடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய திங்கட்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரம், ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த சிறப்பான நேரம் திங்கட்கிழமை, அதாவது சோமவாரத்தில் சிவனுக்கு உரிய நாளில் இது வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருகின்றது. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவர் வழிபாடு. பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சிவனோட 64 ரூபங்களில் அவர் ஒரு ரூபம், அவர் ஒரு அவதாரம். அதனால சிவபெருமானையும் அன்றைய தினம் நாம் மறக்காமல் வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக நம்ம அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அபிஜித் ஸ்துதி ஒன்று சொல்லுவோம். அதை கூட நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்துதி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அபிஜித ஆகமாந்து தீர அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த ஸ்துதி. அந்த ஸ்துதி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற எந்த மந்திரம் பிடிக்கும், எந்த மந்திரத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த மந்திரத்தை அந்த 24 நிமிடத்தில் நீங்கள் உச்சரிக்கலாம். நிச்சயமாக முழு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அந்த 24 நிமிடங்கள் எப்படி அந்த சூட்சுமமான நிமிடங்கள் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையே உள்ள அந்த சூட்சுமமான நேரம்தான். அதாவது உத்திராடத்தில் இருக்கக்கூடிய கடைசி 12 நிமிடங்கள், திருவோணத்தில் இருக்கக்கூடிய முதல் 12 நிமிடங்கள், இது இரண்டும் சேர்ந்து 24 நிமிடங்கள். இந்த 24 நிமிடங்கள்ல நம்ம என்ன வேண்டினாலும் அது நிச்சயமாக வெற்றியை நமக்கு கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் முழுவதுமாக 100% அல்ல 200% நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரம் உருவான கதையை பல பதிவுகளில் நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். மொத்தம் 27 நட்சத்திரம் தான். 28வது நட்சத்திரமாக இந்த அபிஜித் நட்சத்திரம். இப்போ திருவோணம் உத்திராடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் சில பேர் பிறப்பாங்களே, அந்த கடைசி 12 நிமிஷத்துலையும் இந்த முதல் 12 நிமிஷத்துலையும் சில பேர் பிறப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோல்வி அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கையில் இருக்காது. எதை தொட்டாலும் வெற்றி தான். சில பேர்லாம் நம்ம பார்ப்போம், எப்பா உனக்கு உடம்பெல்லாம் மச்சமாக இருக்குது, நீ எதை செஞ்சாலும் உனக்கு சக்ஸஸ் தான், எப்படி தான் நீ எந்த ராசியில் பிறந்த, எந்த நட்சத்திரத்தில் பிறந்த அப்படின்னு சில பேரை கேட்போம். அவங்கெல்லாம் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
தினம்தோறும் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தம் எப்படி வந்து நமக்கு வெற்றிகளை பெற்று தருகிறதோ அந்த நேரத்தில் நம்ம எந்த விதமான தோஷம், ராகு காலம், யமகண்டம், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், மரண யோகம், இதெல்லாம் கரி நாள், இதெல்லாம் நம்ம எதுவுமே பார்க்க வேண்டாமோ, இதே மாதிரியே தான் அபிஜித் நட்சத்திர நேரத்துலையும் நம்ம வேற எதையும் கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான ஒரு வெற்றி. ஸோ சிறப்பான ஒரு வெற்றி உங்கள் வாழ்க்கையில் வரணும்னா மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் பெருமாள் படத்திற்கு முன்பு ஏற்றி வச்சுட்டு அந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி வந்து நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். இன்றைக்கி காலையில் நான் இன்னொரு பதிவு கொடுத்துருக்குறேன் நம்ம சேனலில், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக உங்களுக்கு புரியும். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். ஹரியும் ஹரனும் வேறு வேறு அல்ல, ஹரிஹர சுதனாக ஒன்றாக காட்சி தரக்கூடியவர்கள். அதனால் கிருஷ்ணன் உருவாக்கின அந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவையும் வழிபாடு செய்யலாம். திங்கட்கிழமை ஆதலினால் நம்ம சிவனுக்கு உரிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு ரகசியமான மந்திரம், அனைத்திலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ அந்த மந்திரத்தை வெற்றியை அள்ளி தரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்ம மட்டும் உச்சரித்தா நம்மளை விட அதிர்ஷ்டசாலிகள், யோகக்காரங்க, கொடுத்து வைத்தவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்களை யாரும் உங்ககிட்ட வெளிப்படையாக இந்த நேரத்தில் இந்த சூட்சுமமான மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட மிக அற்புதமான தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ எதுலேயுமே நம்பிக்கை இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு வந்து போடுறீங்க. அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சமாவது வாழ்க்கையில் நம்பிக்கை வைத்து இந்த ஒரு அற்புதமான 24 நிமிடத்தில் இந்த வெற்றியை அள்ளித்தரக்கூடிய சூட்சமமான சிவனுடைய மந்திரத்தை 24 முறை நீங்கள் உச்சரிங்க. ஆனால் இதை சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை உச்சரிக்கணும். ஏன்னா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பீஜ மந்திரம் இது. அதனால் அசைவம் நான் காலையில் சாப்பிட்டேன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ருந்தா கூட திங்கக்கிழமை காலையில் தலை குளிச்சிடுங்க, அதுக்கப்புறம் இதை வந்து உச்சரிங்க. நாங்கள் வேலைக்கு போகிறோம், அந்த இடத்துல இருந்து நாங்கள் எப்படி விளக்கெல்லாம் ஏற்றுறது அப்படின்னா நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்ற வேணாம். ஜஸ்ட் அந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி இருக்குது இல்லையா, அதை ஒரு 3 முறை சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒரே ஒரு வார்த்தையை 24 முறை உணர்ந்து உச்சரிங்க.
அப்படி நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் தொட்ட விஷயங்கள் எல்லாமே வெற்றியாக முடியும். இத்தனை நாள் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த, தடைப்பட்டுட்டு இருந்த, எப்போதான் இது நடக்குமோ அப்படின்னு நீங்கள் ஆவலோட காத்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் ஜெட் ஸ்பீடில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்து முடியும். இப்போ திருமணமா, வேலை கிடைக்கலையா, வெளிநாடு போகணுமா, இல்லை வந்து குழந்தை பிறக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்யறதுனே தெரியல, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்துட்டேன், எவ்வளோ மருந்து மாத்திரை ஊசி எல்லாம் போட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை மட்டும் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மவ சிவ மவ சிவ மவ சிவ மவ சிவ. இந்த மந்திரத்தை 24 முறை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லி நீங்கள் பெருமாளையும் வழிபாடு செஞ்சுக்கலாம், சிவனையும் வழிபாடு செய்யலாம். அப்படி வந்து ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். 4 எழுத்துக்கள் தான். ஆனால் இந்த 4 எழுத்துக்கள் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து வெற்றி பாதையில் கொண்டு செல்லும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை உச்சரித்து பாருங்கள். இதை ஜஸ்ட் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து உச்சரித்தாலே போதுமானது. சேரில் உட்காந்துட்டு கூட நீங்கள் உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தீட்டு காலமோ அசைவம் சாப்பிட்டோ இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஞ்சி போனால் 24 முறை உச்சரிப்பதற்கு 3லேருந்து 4 நிமிஷம்தான் ஆகும். ஸோ நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு இதை நீங்கள் செஞ்சுட்டு திரும்ப உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் அப்படியே உச்சரிக்கலாம். அல்லது நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீரை இல்லை ஒரு கிளாஸ் பாட்டில், அது பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை ஸ்டீலோ அல்லது கிளாஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஓப்பன் மூடியை திறந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு, இப்போ டம்ளராக இருந்தால் அப்படியே ஓப்பனாகவே இருக்கலாம். இந்த மந்திரத்தை மவ சிவ மவ சிவ அப்படிங்கிறத நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டே 24 டைம்ஸ் சொன்னதுக்கப்புறம் 2 நிமிடம் கண்களை மூடி வேண்டி அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடலாம். ஸோ நீங்கள் சொன்ன மந்திரம் அந்த தண்ணீருக்குள் சென்றிருக்கும். தண்ணீருக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த தண்ணீரை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களை வந்து வெற்றி பாதையில் தான் கொண்டு போகும். இவ்வளவு நல்ல மந்திரம்ன்றீங்க, இதை நாங்கள் தினந்தோறுமே உச்சரிக்கலாமா? தாராளமாக உச்சரிக்கலாம். காலை மாலை இரு வேளையிலும் நீங்கள் வந்து கை கால் முகம் அலம்பிட்டு, காலையில் குளிச்சிருந்தீங்கன்னா மாலை நேரத்தில் கை கால் முகம் அலம்பிட்டு நீங்கள் சிவன் கோவிலிலும் சென்று உச்சரிக்கலாம், அல்லது உங்கள் வீட்லேயும் நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இதை நீங்கள் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அதை ஒன்றை மட்டும் நான் திரும்ப கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.